மாசி மாத சுக்ல பக்ஷ ஏகாதசி, அதற்கு ஜெயா அப்படின்னு பெயர். ஜெயத்தை கொடுக்கக்கூடிய ஏகாதசி. அந்த விரதத்தை அனுஷ்டிச்சோம்னா ஜெயம் அப்படிங்கிறது உண்டாகுமா. அதனால் அந்த ஏகாதசிக்கு ஜெயா அப்படின்னு பெயர். பிரம்மஹத்தி பாப்பம் கூட இந்த ஜெயா ஏகாதசி விரதத்தை அனுஷ்டிச்சா போயிடுமா. பிசாசத்தன்மை அது விலகி விடுமா. அதுக்கு ஜெயா ஏகாதசி அப்படின்னு பெயர். மாசி மாதம் சுக்லபக்ஷ ஏகாதசி. புஷ்பவந்தி அப்படின்னு ஒரு பெண்ணு, அவருடைய அவருடைய பர்த்தாவுக்கு மால்யவான் அப்படின்னு பெயர். அவ ரெண்டு பேரும் கந்தர்வர்கள். தேவலோகத்தில் கந்தர்வர்கள்னு ஒரு ஜாதி. பூமியில தான் இந்த ஜாதி விடாதுன்னா தேவலோகத்துக்கு போனாலும் இது விடாது போல இருக்கு. கர்ம தேவர்கள் அப்படின்னு இருக்கா, அஜானன தேவர்கள் அப்படின்னு இருக்கா, கந்தர்வர்கள் அப்படின்னு இருக்கா, யக்ஷர்கள் அப்படின்னு இருக்கா. அதனால் யக்ஷர்களை காட்டிலும் கந்தர்வர்கள் ஏற்றம், கந்தர்வர்களை காட்டிலும் கர்மதேவர்களுக்கு ஏற்றம், கர்மதேவர்களை காட்டிலும் அஜானன தேவர்களுக்கு ஏற்றம். அந்த அஜானன தேவர்களுக்கு தலைவனாக அஜானனனுக்கு அஜானனாக பிறந்தவன் அவன்தான் நாலு பேருக்கும் தலைவன் தேவேந்திரன். புஷ்பவந்தி மால்யவான் அப்படின்னு ரெண்டு கந்தர்வர்கள் தம்பதிகள் வாழ்ந்து வந்தார்கள். ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுத்து. ஆனாலும் ஒருவர் மற்றொருவர் மேலே இருக்கக்கூடிய காமம் அப்படிங்கிறது இன்னும் குறையவில்லை. தேவ சபையில் அவர்கள் இருவரும் ஒரு முறை பாடினார்கள். தேவேந்திரன் முன்னாடி அவர்கள் பாடினார்கள். அப்படி பாடும்போது இந்த மால்யவான் புஷ்பவந்தியை பார்ப்பதும், புஷ்பவந்தி மால்யவானை பார்ப்பதும், காம விகாரங்களோட அவர்கள் இருப்பதையும் தேவேந்திரன் தெரிந்து கொண்டான். அவ ரெண்டு பேரும் தம்பதிகளாக இருக்கட்டும், ஆனால் சபையில் பாடும்போது பர்த்தா பத்னி அப்படின்னு பார்க்காம பாடுறவாளா மட்டும்தான் இருக்கணும்.
ஆனால் அது இல்லாமல் தன்னுடைய பத்னியையும் அவ தன்னுடைய பர்த்தாவையும் காம விகாரத்தோடு பார்த்த சங்கேதங்கள் எல்லாவற்றையும் தேவேந்திரன் தெரிந்து கொண்டான். அதனால் அவ பாடும்போது ஒரு அபஸ்வரம் அப்படிங்கிறது உண்டாகிவிட்டது. சரியாக பாடலை, கவனமாக இருந்தால் தான் சரியாக ஸ்வரமெல்லாம் வரும். கொஞ்சம் நாம் அங்கே இங்கே பார்த்துட்டோம்னா அபஸ்வரம் ஆயிடும். உண்டா இல்லையா மாமி? அதனால தான் இன்றைக்கி மாமி முதல்ல உட்காந்துருக்கு. அபஸ்வரமாகிவிடும். அதனால் தேவேந்திரனுக்கு கோபம் ஏற்பட்டது. அபஸ்வரம் ஆனபடியினால சாபத்தை கொடுத்தான். நீங்கள் ரெண்டு பேரும் பிசாசமாக போவீர்கள் அப்படின்னு சாபத்தை கொடுத்தான். அவர்கள் பல காலம் பிசாசமாக ஆனார்கள். பல அந்தணர்களை அடித்து தின்றார்கள், கொன்றார்கள், காட்டில் திரிந்தார்கள். அபாரமாக பசிக்கிறது, தீர்த்த தாகம் ஏற்படுகிறது. ஆனால் அவர்களுக்கு அன்னம் கிடைக்காம, ஜலம் கிடைக்காம, இதை போல பதினோராயிரம் ஆண்டுகள் அவர்கள் மிகுந்த சிரமத்தோட இருக்கா. ஒரு நாள் அந்த ரெண்டு பேரும் பிசாசமாக இருக்கா இல்லையா, பிசாசமாக இருக்கக்கூடிய அவர்களும் கூட ஒரு மரத்தடியில் இருந்தார்கள். இன்னைக்கு சாப்பிட்றதுக்கு எதுவுமே கிடைக்கல. பிசாசம்லாம் மாம்சத்தை தான் சாப்பிடும், விரும்பி சாப்பிடும். வேறு வழியே இல்லை, மனிதர்கள் நடமாட்டமே இல்லை, விலங்குகள் எந்த மானும் வரல, ஆடும் வரல. அதனால் பழங்களையே சாப்பிடுவோம் அப்படின்னு நிறைய பழங்களை எல்லாம் பறித்து மரத்தடியில் தான் உட்காந்து சாப்பிடணுங்கிறதுக்காக அப்படியே ம பழங்களை எல்லாம் குவித்து வைத்து கொண்டு சாப்பிடணும்னு வந்து உட்கார்றா. ஆனால் குளிர் வாட்டுறது, குளிர் வாட்டுகிறது. அதனால் அந்த குளிரில் எப்படி சாப்பிட்றதுன்னு தெரியல. அதனால் இந்த குளிரை தாங்கவே முடியலையே அப்படின்னு அவ ரெண்டு பேரும் குளிரில் நடுநடுங்கி போனார்கள். அந்த பழங்களை சாப்பிடவே இல்லை. அப்போ அவ ரெண்டு பேரும் பகவானை நோக்கி, இறைவா, எங்களுக்கு ஏன் இவ்வளவு கஷ்டம்? இந்த பழங்களை எல்லாம் நான் உனக்கு சமர்ப்பிக்கிறேன், நீ நீர் எடுத்துக்கொள்ளும், எங்களை காத்தருள்வீராக அப்படின்னு அவ பிரார்த்திச்சாளாம். உண்மையிலேயே பகவத் பந்தி பக்தி வந்தெல்லாம் பிரார்த்திக்கல.
துன்பம் பொறுக்க மாட்டாம இறைவா என்னை ஏன் இப்படி சோதிக்கிற அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதை போல வருத்தத்தின் மிகுதியினால அவர்கள் சொன்னான். குளிர் வாட்டுறது, அதனால் அப்படி அவர்கள் தெரிவித்தார்கள். இரவு முழுக்க தூங்கவே முடியல, கண்ணு இழுக்கிற மாதிரி இருந்தது, குளிர் அப்படியே காற்று வீசினது, தூக்கம் போச்சு. ஏசி பஸ்ஸில் போயிருக்கீங்களா? இந்த அனுபவம் கிடைச்சிருக்கும். கதவை திறந்து வச்சுட்டு போயிருக்கீங்களா? அப்போ தெரியும். ஃபாஸ்ட்டாக போகிற பஸ்ஸில் போயிருக்கீங்களா? தூக்கம் வந்த மாதிரி இருக்கும், தடால்னு பிரேக் போடுவார், அப்படியே போய் முட்டுவோம், தூக்கம் போயிடும். ராத்திரி காலக்ஷேபத்தில் உட்காந்துருக்கீங்களா? அடியன் காலக்ஷேபத்தில் தூக்கம் வந்த மாதிரி இருக்கும், அப்படியே பக்கத்தில் நாலு பேர் எழுப்பி விடுற மாதிரி இருக்கும். ஓ, சரியாகவும் தூங்க முடியல, உண்டா இல்லையா? இப்படி குளிர் வாட்டுனபடியினால அவனால் அவர்களால் சரியாக தூங்க முடியல. பழங்களை எல்லாம் பறித்து வச்சாச்சு, ஆனால் சாப்பிட முடியல. இறைவா இந்த பழங்களை எடுத்துக்கொள், எங்களை சோதிக்காதே அப்படின்னு சொன்னான். இரவு முழுக்க அவர்கள் கண் விழித்து இருந்தார்கள். அடுத்த நாள் அவ ரெண்டு பேருக்கும் பகவான் காட்சி கொடுத்தான். சங்க சக்கரதாரியாக பகவான் காட்சி கொடுத்தான். என்ன ஆச்சரியம், ஒரு பிசாசத்துக்கு கூட காட்சி கொடுத்தானா அப்படின்னா, அன்னைக்கு மாசி மாதம் சுக்ல பக்ஷ ஏகாதசி. அன்னைக்கு காலையிலிருந்து அவ எதையுமே சாப்பிடல. இரவு முழுக்க கண் விழித்து பகவானுக்கு பழங்களை கொடுத்தா இல்லையா, அதனால் அவர்களுடைய பிசாசத்தன்மை அப்படிங்கிறது மாறி அவர்கள் முக்தி அடைந்தார்களாம். அதனால் அந்த ஏகாதசிக்கு ஜெயா அப்படின்னு பெயர். ஜெயா அப்படிங்கிற ஏகாதசி மாசி மாத சுக்ல பக்ஷ ஏகாதசி. அன்றைய தினம் பழங்களால் பகவானுக்கு நைவேத்தியம் செய்து இரவு கண் விழிக்க வேணும். இந்த புராணத்தில் ஏகாதசி மகாத்மியம் சொல்லியிருக்கிறது எல்லாம் பட்டினி கிடக்கணும், அத்தோட சேர்த்து கண் விழிக்கணும், பகவானை பூஜிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. நான் அதெல்லாம் சொல்லலை, கண் விழிக்கணும்னா இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, பட்டினி கிடக்கணும்னு தான் சொல்லின்னு இருக்கோமே தவிர கண் விழிக்கணுங்கிறதையும் சேர்த்து சொன்னோம்னா அவ்வளவுதான். இருக்கிற ஐம்பது பேரில் இருபது பேர் அடுத்த காலக்ஷேபத்துக்கு வராமல் போயிடுவா. அதனால் முதல்ல ஏகாதசி விரதத்தை அனுஷ்டிக்க வைப்போம், அப்புறம் ராத்திரி கண் விழிக்க வைக்கலாம். அதுக்காகத்தான் அதை விண்ணப்பம் பண்ணாமல் இருக்கேன்.
அடுத்தது பாத்ம புராணத்தில் ஏகாதசி மகாத்மியத்தை காட்டியிருக்கிறார். மொத்தம் இருபத்தஞ்சு ஏகாதசி, வருஷத்துக்கு இருபத்தஞ்சு ஏகாதசி வரும். அதில் ஒரு ஒரு மாதமும் ரெண்டு ரெண்டு ஏகாதசி வருகிறது. கடைசியாக ஒரே ஒரு ஏகாதசி மட்டும் அதிகப்படியாக வரும். இப்போது ஒரு ஒரு மாதமும் ரெண்டு ரெண்டு ஏகாதசி, சுக்ல பட்சத்தில் ஒரு ஏகாதசி, கிருஷ்ண பட்சத்தில் ஒரு ஏகாதசி. அதனால் அதையும் ஒரு ஒரு மாதமும் சேர்த்து சேர்த்து தான் நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அதில் கடந்த முறை நாம் வாங்க கடந்த முறை நாம் தை மாதம் சுக்லபக்ஷ ஏகாதசி கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி வைபவத்தை பார்த்திருக்கிறோம். இப்போ இந்த தடவை நாம் மாசி மாத ஏகாதசி, சுக்லபக்ஷ ஏகாதசி, கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி மகாத்மியத்தை பார்த்துடலாம். இப்போ என்ன மாதம் நடக்கிறது? தை.
இன்னைக்கு நாளைக்கு
நர நாளைக்கு மாசி. அதனால் மாசி மாத ஏகாதசியை முதல்ல ரெண்டு ஏகாதசியையும் விண்ணப்பம் பண்ணுறேன். மாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி, அதற்கு ஷட்திலா ஏகாதசி அப்படின்னு பெயர். ஷட்திலா ஏகாதசி அப்படின்னு பெயர். பசுவனுடைய சாணம் இருக்கு இல்லையா, இந்த பசுவனுடைய சாணம் அது கீழே விழறதுக்கு முன்னாடி நாமே கையில் பிடிச்சுக்கணும். பிடிச்சு அதை ஆறு உருண்டையாக உருட்டி வச்சு அதில் எள்ளை சேர்த்து பகவான் சன்னதியில் வச்சு அதில் புஷ்பத்தை சேர்த்து பகவான் திருவடியில் அந்த ஏகாதசி அன்றைய தினம் வைத்து பகவானை பூஜிக்கணுமா. ஏகாதசி விரதத்தையும் இருக்கணும். அதற்கு சக்திலா உலராமல் இருந்ததுன்னா நாம் என்ன பிரார்த்தனையை வைக்கிறோமோ அது பலிக்கும். உலர்ந்து போயிடுத்துன்னா அப்போது அது பலிக்க போகிறது இல்லை, நாம் ஏதோ குறை வைத்திருக்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதை திருத்திண்டு மறுபடியும் அடுத்த வருஷம் மறுபடியும் விடாமல் பண்ணணும். அப்படி பண்ணினா அந்த பலன் அப்படிங்கிறது பரிபூர்ணமாக கிட்டும். ஷட்திலா ஏகாதசி அப்படின்னு பெயர். ஒரு பிராமண ஸ்திரீ இருந்தாள், ஒரு பிராமணி இருந்தாள். அவ எல்லா விதமான நற்குணங்களையும் பெற்றிருந்தாள். யாருக்கு எந்த உதவியா இருந்தாலும் அவ செய்வா. ஆனால் அடியவர்களுக்கு அன்னதானம் அப்படிங்கிறத மட்டும் அவ செய்யறதே கிடையாதாம்.
அன்னதானம் அப்படிங்கிறத மட்டும் அவ செய்யவே இல்லையா. வஸ்திரம் வேணும்னா கொடுப்பா, ஸ்வர்ணம் வேணும்னா கொடுப்பா, ரஜதம் வேணும்னா கொடுப்பா, பூமி வேணும்னா கொடுப்பா. ஆனால் அன்னம் வேணும்னு யாராவது கேட்டால் மட்டும் கொடுக்கவே மாட்டாளாம். பகவான் பார்த்து, ஓ, இவகிட்ட எல்லா விதமான நற்செயல்களும் இவளிடத்துல இருக்கு, ஆனால் அன்னதானத்தினுடைய ஏற்றத்தை இவள் அறிந்து கொள்ளவில்லையே, அதை அவளுக்கு உணர்த்த வேணும்னு பகவானே முடிவு செய்தான். அவனே பகவானே ஒரு சந்நியாசியினுடைய உருவத்தை எடுத்துக்கொண்டு அவளுடைய வீட்டு வாசல்ல வந்து பவதி பிக்ஷாம் தேஹி அப்படின்னு கேட்டான். பவதி பிக்ஷாம் தேஹி அப்படின்னு கேட்டான். அந்த பிராமண சந்நியா அந்த பிராமண ஸ்திரீ அவ பார்த்து அந்த சன்னியாசியை விழுந்து சேவித்தாள். சௌக்கியமா இருக்கிறா முகமன் கூறி வரவேற்றாள். அவளுக்கு வஸ்திரம் கொடுத்தாள். அவள் பார்த்து அவருக்கு வஸ்திரம் கொடுக்கிறாள். அவளுக்கு ஆசனம் கொடுத்தாள், அர்க்யம் கொடுத்தாள், நன்னா புஷ்பத்தை சேர்த்து பூஜித்தாள். இப்போ அவர் பார்த்து, அந்த சன்னியாசி பார்த்து, எனக்கு பசிக்கிறது, எனக்கு கொஞ்சம் அன்னமிடு அப்படின்னு கேட்டாராம். உடனே அன்னம் கொடுக்கணுமா இல்லையா? அவ என்ன பண்ணா தெரியுமா? நீங்கள் யாரும் அதை போல பண்ணிடாதீங்க. மண்ணாங்கட்டி எடுத்துன்னு வந்து போட்டுட்டாலும். மண்ணாங்கட்டி என்னது? மண் கட்டி கட்டியாக இருக்கும் இல்லையா, அதை எடுத்துன்னு வந்து அப்படியே பாத்திரத்தில் சேர்த்துட்டா. அந்த சந்நியாசியும் அதை பெற்றுக்கொண்டு அப்படியே சென்று விட்டார். பதில் ஏதும் பேசவில்லை. நம்மிடத்துல யார் வருவா, என்ன கேட்கிறார்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. நாம் அவர்களை சாதாரணமாக நினச்சின்னு இருப்போம். சாட்சாத் பகவானே அந்த உருவத்தை எடுத்துட்டு வந்தால் நமக்கு எப்படி தெரியும்? அதனால் அவ மண்ணாங்கட்டியை சேர்த்து விட்டாள். இப்போ அந்த சந்நியாசி பதிலேதும் பேசாமல் விலகிவிட்டார். சில காலம் கழிந்தது. அவளுக்கு பிராணன் போயிடுத்து. அவளுக்கு ஒரு உயர்ந்த லோகம் கிடைத்தது. அப்சர ஸ்திரீகள் அத்தனை பேருக்கும் அவ தலைவியாக இருந்தாள். முடிஞ்ச உடனே கேள்வி கேட்பேன், சொல்லுவீளா?
ஒரு ஒரு தடவையும் சொல்லின்னு இருக்கேன், கேள்வியே கேட்கறதில்ல. அந்த தைரியத்தில் தான் எல்லாரும் சொல்றீங்களா? அவளுக்கு உயர்ந்த லோகம் அப்படிங்கிறது கிடைச்சது. அப்சர ஸ்திரீகள் அத்தனை பேருக்கும் அவ தலைவியாக இருந்தாள். பெரிய மாளிகை, அந்த மாளிகை முழுக்க அவ சுற்றி பார்க்குறா. எல்லா இடத்துலையும் ஸ்வர்ணம் வைரம் அதெல்லாம் பதித்து இருக்கிறது. இப்போ அவளுக்கு பசிக்கிறது. பார்த்தா அன்னம் ஏதும் இல்லை. நன்னா பட்டு மெத்த படுக்கிறதுக்கு, இலவம் பஞ்சு மெத்த, முதுகுவலி வராமல் இருக்கும். பட்டு மெத்த, ஸ்வர்ண தகடு, வைர வைடூரியங்களோடு இருக்கக்கூடிய மாளிகை. அப்படி இருக்கக்கூடிய இடத்துல பணிவிடை புரிவதற்கு பல பேர் காத்துருக்கா வாசல்ல. நிறைய வைர வைடூரியங்கள் குவிந்து இருக்கிறது. ஆனால் சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இல்லை. ஏதாவது பிரசாதம் கிடைக்குமா அப்படின்னு, எங்கேயாவது இருக்குமா, ஒரு அரிசி ஒரு பழமாவது கிடைக்குமா அப்படின்னு பார்க்குறா. பட்டினி கிடந்தா தான் பசியினுடைய அருமை தெரியும். நமக்கு மூணு வேளை நாலு வேளை சாப்பிட்டுட்டே இருக்கோம், அதனால் பசியை பற்றி தெரியாது. ஒரு வேளை சாப்பிடாம இருங்கோ, ஏகாதசி அன்னைக்கு சாப்பிடாம இருங்கோ, அப்போ தான் சாப்பாட்டினுடைய ஏற்றம் என்னன்னு புரியும், பசியினுடைய ஏற்றம் என்னன்னு புரியும். அப்போ தான் நமக்கு வயிறு பசிக்கிற மாதிரி மற்றவர்களுக்கும் வயிறு பசிக்குமே, அவர்களுக்கும் கொடுக்கணுங்கிற எண்ணம் அப்போத்தான் உண்டாகும். இப்போ அவ பார்த்து தேவலோகத்தில் இருந்தாலும் பசிக்கு அன்னம் அவளுக்கு கிடைக்கவில்லை. அரண்மனையில் இருக்கா, ராஜோபச்சாரம் எல்லாரும் பண்ணுறா, ஆனால் ஆகாரம் மட்டும் இல்லை. கடைசியில் மறுபடியும் தளிகை பண்ணுற இடத்துல வந்து மறுபடியும் திரும்ப திரும்ப தேடி பார்க்குறா. பார்த்தா கடைசியில் மண் இருந்துதான். கவளங் எல்லாம் சுவாமி, கவளம் கவளமாக மண்ணு மட்டும் இருந்துதான். உடனே அவ பார்த்து வருத்தத்தோடு இருந்தா. எல்லாம் அவ பார்த்து பகவான் இடத்துல பிரார்த்திக்கிறா, சுவாமி எனக்கு இவ்வளவு பெரிய அரண்மனை இருக்கு, ராஜோபச்சாரம் பண்றதுக்கு பல பேர் இருக்கிறார்கள், அப்சர பெண்களுக்கெல்லாம் நான் தலைவியாக இருக்கிறேன், வைர வைடூரியங்களையெல்லாம் கொட்டி கிடக்கக்கூடிய இடத்துல இருக்கிறேன், ஆனால் எனக்கு பசிக்கு அன்னம் இல்லையே அப்படின்னு அவ பகவான் இடத்துல பிரார்த்திக்க, அப்போ பகவான் அவளுக்கு காட்சி கொடுத்து, நீ பூமியில பெண்ணாக அந்தண பெண்ணாக இருக்கும்போது எல்லாருக்கும் வஸ்திரதானம் பண்ணினாய், ஸ்வர்ணதானம் பண்ணினாய், அதனால் இங்கே உனக்கு ராஜோபச்சாரம், மாட மாளிகை, கூட கோபுரம்ங்கிறது உனக்கு உண்டாகி இருக்கிறது. ஆனால் எந்த அந்தணனுக்கும் எந்த அடியவருக்கும் நீர் அன்னத்தை கொடுக்கவில்லை. மாறாக ஒரு சந்நியாசி உங்ககிட்ட பிக்ஷை கேட்கும்போது அவருக்கு அன்னத்தை கொடுக்கறதுக்கு பதிலாக மண்ணை கொடுத்தாய், மண் கட்டிய போட்டாய். அதனால் இந்த மாளிகையில் உனக்கு மண்ணு தான் சாப்பாடாக இருக்குது. இனிமே அந்த தவறை செய்யாதே. உன்னை பார்க்கணுங்கிறதுக்காக அப்சர ஸ்திரீகள்லாம் வருவா. அப்படி வரும்போது அவர்களிடத்துல ஷட்திலா ஏகாதசி புண்ணிய பலனை பெற்று ஆகாரத்தை பெறுவாய் அப்படின்னு சொன்னாராம். அடுத்த நாள் அப்சர ஸ்திரீகள் எல்லாரும் இவளை பார்க்கணுங்கிறதுக்காக வரா. இவளுடைய பார்வை பெற்றாதான் அப்சர ஸ்திரீகளுக்கே ஒரு ஏற்றம். அதனால் எல்லா அப்சர ஸ்திரீகளும் இவளை பார்க்கணுங்கிறதுக்காக வரா. கதவை திறக்கவே இல்லை, கதவை தட்டிகிட்டே இருக்கா. உன்னுடைய பார்வை கிடைக்கணும், கடைக்கண் பார்வை கிடைச்சதுன்னா போதும், அவள்லாம் பெரிய செல்வந்தர்களாக மாறிவிடுவார்கள். நம்ம ஊரில் ராஜா இருக்கார், அவருடைய ராணி ராணியாக இருந்தாள் போயஸ் கார்டனில். அவள் மாடியிலிருந்து பார்ப்பா. அப்போது கீழே ஒரு நூறு இரநூறு பேர் நித்தியப்படி காத்துருப்பா. உண்டா இல்லையா? ஏன்? அவளுடைய கடைக்கண் பார்வை நம் பேரில் விழுந்தாலே போதும், ஓ இன்னைக்கு இவரை பார்த்துட்டாரா அப்படின்னா அவருக்கு பணம் வந்துடும்னு அர்த்தம். அப்போ இந்த லோகத்தில் இருப்பவர்களுடைய பார்வை கிடைச்சாலே நமக்கு இவ்வளவு நன்மை உண்டாகுங்கிற எண்ணத்தோட வாழ்கிறார்கள்னா, அப்போ தேவலோகத்தில் இவ்வளவு புண்ணியத்தை பெற்றவளுடைய பார்வை நம் பேரில் விழுந்தா எவ்வளவு நமக்கு செல்வம் கிடைக்கும் அப்படிங்கிற எண்ணத்தோட அப்சர ஸ்திரீகள்லாம் வந்து காத்துன்னு இருக்கா. கதவை தட்டுறா, கதவை திறக்கலை.
எல்லாரும் ஏன் கதவை திறக்க மாட்டேங்கிறீள் அப்படின்னு கேட்குறா. நீங்கள் எல்லாரும் ஷட்திலா ஏகாதசி அதனுடைய புண்ணிய பலனை எனக்கு கொடுங்கோ, அப்போ தான் நான் கதவை திறப்பேன்னு சொன்னாலும். அதனால் அந்த அப்சர ஸ்திரீகள் எல்லாரும் சேர்ந்து ஷட்திலா அப்படிங்கிற மாசி மாத கிருஷ்ண பக்ஷ ஏகாதசிக்கு ஷட்திலா அப்படின்னு பேர். அந்த ஏகாதசியினுடைய பலனை அவளுக்கு கொடுக்க அவள் அதை பெற்றுக்கொண்டாள். அடுத்த க்ஷணம் அவளுடைய கிரகத்தில் தளிகை பண்ணுற இடத்துல அன்னம் அப்படிங்கிறது கிடை கிடைத்தது. அதனால் அடியவர்களுக்கு அன்னதானம் அப்படிங்கிறது மிக முக்கியம் அப்படிங்கிறத பத்ம புராணத்தில் எடுத்து காட்டுகிறார். ஆராதனானாம் சர்வேஷாம் விஷ்ணோர் ஆராதனம் மகத் தஸ்மாத் பரதரம் புரோக்தம் ததியாராதனம் ஸ்மிருதம். எத்தனையோ தேவதைகளை பூஜிப்பதை காட்டிலும் அறுபதாயிரம் மடங்கு பலன் ஒரு முறை விஷ்ணுவை பூஜித்தால் கிட்டிவிடும். அந்த விஷ்ணுவை பூஜிப்பதை காட்டிலும் அந்த விஷ்ணு பக்தர்களை பூஜித்தால், ததியாராதனம் செய்தால் அறுபதாயிரம் வருடங்கள் விஷ்ணுவை பூஜித்த பலன் அடியவர்களை பூஜித்தால் கிட்டிவிடும் அப்படின்னு ஸ்மிருதியில் வருகிறது. ததியாராதனம்னா ததியர்கள்னா பகவானுடைய அடியவர்கள், அவர்களை பூஜிப்பது. அவர்களை பூஜிப்பதுன்னா மாலை போடுறதும் அவர்களை பூஜிப்பது தான். அவர்களுக்கு வேஷ்டி கொடுத்தோம்னா அதுவும் பூஜிப்பது தான். அவர்களுக்கு சம்பாவனை கொடுத்தா அதுவும் பூஜிப்பது தான். ஆனால் எல்லாத்தையும் காட்டிலும் ததியாராதனம்னா பொதுவாக நாம் என்ன சொல்கிறோம்னா அன்னமிடுதல் அப்படிங்கிறத தான் நாம் சொல்கிறோம். ஏன் தெரியுமா? ஒருத்தருக்கு ஒரு வேஷ்டி கொடுத்தோம்னா அது என்ன ஒரு வேஷ்டி கொடுத்துருக்கார், ஒரு ரெண்டு வேஷ்டி கொடுக்கக்கூடாதோ அப்படிங்கிற எண்ணம் உண்டாகும். ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பாவனை பண்ணுறாருன்னா இவருடைய சக்திக்கு ஒரு இருபதாயிரம் கொடுக்கலாமே, அது என்ன பத்தாயிரத்தோட நிறுத்திட்டாருங்கிற எண்ணம் உண்டாகலாம். ஆனால் வயிறு நிறைய ஒருத்தருக்கு அன்னமிட்டு விட்டால் சாப்பிட்டதுக்கப்புறம் திரும்ப அடுத்த பங்கியில் உட்காருங்கோ அப்படின்னு சொன்னால் ஓடியே போயிடுவா. வேண்டவே வேண்டாம், இனிமேல் சாப்பிடவே முடியாது. சீர்காழியில் பத்து நாள் ராமாயணம் சொல்லணுங்கிறதுக்காக போயிருந்தோம் வா ஊர். அப்போது காளி ஸ்ரீராம விண்ணகரத்தில் ஒரு நாள் அடியவங்களுடைய கிரகத்தில் அமுது செய்ய வரணும்னு அர்ச்சக சுவாமி பிரார்த்தித்தார். சரி, தாராளமாக வந்துடுறோம் அப்படின்னு போயிட்டோம். போனால் ரெண்டு கூட்டு ரெண்டு விதமான கூட்டு, நாலு விதமான கரியமுது, ரெண்டு விதமான நெடி நெகிழ் கரியமுது, அதுக்கப்புறம் திருக்கண்ணமது மூணு விதமாக திருக்கண்ணமது, ஊறுகாய் நாலு விதமாக ஊறுகாய், வடை ரெண்டு விதமான வடை, எல்லாத்தையும் பண்ணி இலையில சாதிச்சிட்டார். ஓ, இது எல்லாத்தையும் எப்படி சாப்பிட போகிறோன்னு தெரியலையே அப்படின்னு பயந்து போயிட்டோம். அதுக்கப்புறம் நன்னா சாப்பிட்டதுக்கப்புறம் மறுபடியும் கை அலம்புனதுக்கப்புறம் சுவாமி மறுபடியும் உட்காரணும் அப்படின்னு உட்கார்ந்தார். அவ்வளவுதான், இனிமே உங்கள் ஆற்று பக்கமே நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டோம். ஓடியே போயிடுவோம் அப்படின்னு நினச்சோம். அதனால் அதுக்கப்புறமும் அமிர்த கலசம்னு பண்ணியிருக்கா. ஏன்னா கையலம்பும் போது தான் பெருமாள் சன்னதியிலிருந்து அந்த அமிர்த கலசம் வந்தது. அதை கையில் கொடுத்துடும், வேணும்னா நான் ராத்திரி வச்சு சாப்பிட்டுக்கிறேன். திரும்பவும் உட்காத்தி வச்சு இலை போட்டு அமிர்த கலசத்தை போடணும்னு வந்தா ஓடியே போயிடணும்னு புறப்பட்டுட்டோம். அதனால் வயிறு நிறைய ஒருத்தருக்கு நாம் அன்னத்தை கொடுத்துட்டா அவர்கள் திருப்தி அடைந்து விடுவார்கள். அதுதான் ததியாராதனம்னு பேர். மற்றதெல்லாம் அவ்வளோ திருப்தி உண்டாகாது. அதனால் மாசி மாத கிருஷ்ணபக்ஷ ஏகாதசிக்கு ஷட்திலா ஏகாதசி அப்படின்னு பெயர். ஏகாதசி அன்னைக்கு எதையுமே ஸ்வீகாரம் பண்ணுவது அப்படிங்கிறது கூடாது. பொங்கல் எடுத்துக்கலாமா? கூடாது. உப்புமா எடுத்துக்கலாமா? கூடாது. கஞ்சி எடுத்துக்கலாமா? கூடாது. நொய் எடுத்துக்கலாமா? கூடாது. பால் கூடாது. பழம் கூடாது. ஜலம் கூடாது. சுவாமி அப்போ ஏகாதசிக்கு எதை தான் எடுத்துக்கணும்? அதுதான் எதையுமே எடுத்துக்க கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கனே, அப்புறம் எதைத்தான் எடுத்துக்கணும் அப்படின்னா, திடீர்னு நாம் ஏகாதசி அன்னைக்கு சாப்பிடாமல் இருந்துட்டோம்னா மயங்கி விழுந்துடுவோம். அதுக்காக சரி சாப்பாட்டுக்கு பதிலாக ஒரு பொங்கல் எடுத்துக்கோ, ஒரு நாலு மாதம் பழகணும், அப்புறம் பட்னி கிடந்துடலாம். இல்லைன்னா ஒரு மூணு மாதம் பழத்தை மட்டும் எடுத்து கொஞ்சம் பழகியாச்சுன்னா அதுக்கப்புறம் இன்னும் தாங்கக்கூடிய சக்தி வந்துடும். அப்புறம் ஒரு நாலு ஏகாதசி வெறும் பாலை மட்டும் சாப்பிட்டோம்னா ஒரு தெம்பு வந்துடும். அப்புறம் அடுத்த ஏகாதசி வெறும் ஜலத்தை மட்டும் நாலு ஏகாதசி சாப்பிட்டோம்னா தெம்பு வந்துடும். அதுக்கப்புறம் எதையுமே சாப்பிடாம இருந்தோம்னா ஒன்றும் ஆகாது. இல்லைன்னா திடீர்னு மயங்கி விழுந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் மொத்தமாக அனர்த்தமாயிடும். அது கூடாதுங்கிறதுக்காக சரி பொங்கலோ ஏதோ ஒரு உப்புமாவோ ஒரு பழமோ ஒரு பாலோ ஒரு கஞ்சியோ நாம் எடுத்துக்கலாம். அதனால் அதை சொல்லியிருக்கே தவிர அதுக்காக ஏகாதசி அன்னைக்கு இதெல்லாம் எடுத்துக்கணும் அப்படின்னு அர்த்தம் கிடையாது.
அஞ்சு வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய குழந்தை, அந்த குழந்தைக்கு தனக்கு ஏகாதசி விரதம் இருக்க முடியும்னா அப்போ அனுஷ்டிக்கலாம். முடியாதுங்கிற பட்சத்தில் அஞ்சு வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய குழந்தை சாப்பிட்டா பாப்பம் வராது. அதே போல் தொண்ணூறு வயசுக்கு மேலே இருக்கக்கூடியவர்கள் முடியாது அப்படின்னு அவ முடிவு பண்ணினா அப்போ சாப்பிட்டா அப்போ அவர்களுக்கு பாப்பம் உண்டாகாது. படுத்த படுக்கையில் இருக்கிறவா, வியாதியுற்றவர்களாக இருக்கிறார்கள் அப்படின்னா அவர்களுக்கு எடுக்க அவர்களுக்கு மட்டும் என்ன சொல்லியிருக்குன்னா, ஒரே ஒரு பழமோ அல்லது ஒரு டம்ளர் பாலோ அல்லது ஒரு டம்ளர் ஜலமோ அவர்கள் எடுத்துக்கொள்ளலாம்னு சொல்லியிருக்கு. மூணும் சேர்ந்து இல்லை, ஒரே ஒரு பழமோ. பழம்னா அது ஏதோ பெரிய மாம்பழம் இல்லை பலாப்பழம் அதை நினச்சிடாதீங்க.
டம்ளர் எவ்வளோ?
பழம்னா கதலி.
டம்ளர் எவ்வளோ?
ஆ டம்ளரா? ஆ சுவாமி ஆற்றுல இருக்குது. அதனால் நம்ம கையால் நாம் எதை பிடிக்க முடியுமோ எதை அளக்க முடியுமோ அதுக்கு மேலே போகக்கூடாது. எல்லாத்துக்கும் அளவு கூட காட்டியிருக்கா ஸ்மிருதியில், எல்லாத்துக்கும் அளவும் இருக்குது. நம்ம கையால் பிடிக்கணும். அதே போல் மேலேயும் நம்ம ஜான் அதுக்கு மேலே போகக்கூடாது. அதுக்கு மேலே இருக்கிற பாத்திரம் அதை தான் நாம் எடுத்துக்கலாம் தீர்த்தம். இது மாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி, ஷட்திலா ஏகாதசி. ஏகாதசி அன்னைக்கு எதையும் எடுத்துக்கொள்வதுங்கிறது கூடாது. ஏகாதசி அன்னைக்கு எதையாவது சாப்பிட்டா அது கழுதையினுடைய மலத்தை புஜித்ததற்கு சமம்.